தனி வீடு கோவூரில் வேணுமா? எலிவேஷன் சூப்பராக இருக்குது. கார் பார்க்கிங் ரெண்டு பார்க்கிங் விட முடியும். இது ரெண்டல் பர்பஸ் கடைசியாக காட்டுறேன். மேலே சூப்பராக நம்மளோட செல்ஃப் பர்பஸ்க்காக கட்டியிருக்காங்க. படிக்கட் கீழவே ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கூட ஸ்பேஸை வீணடிக்காம அங்கங்கே ஷூ ரேக், உட்காந்து போடுற மாதிரியான மேடை எல்லாமே கொடுத்துருக்காங்க.
Mosquito
Net, teak door, wow, செம்ம சூப்பராக அற்புதமாக இருக்குங்க. கிராண்டான ஹால் கொடுத்துருக்காங்க. Full cupboard work, full interior work பண்ணி இந்த ப்ரைஸ் கொடுக்கறது பெரிய விஷயம். ஹால்லேயே ஒரு நம்மளுக்கு பூஜை ரூமும் கொடுத்துருக்காங்க. அக்னி மூலையில் வாஸ்து பிரகாரம் நம்மளுக்கு கிச்சன் அமைச்சு கொடுத்து ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கு, ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. கிச்சனை ஒட்டி ரைட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். எல்லாத்துக்குமே மஸ்கிட்டோ நெட் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் போடுறதா இருந்தாலும் எக்ஸ்ட்ரா காசு வரும் இல்லையா? இங்கே ஒரு ஒர்க் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரு வெஸ்டர்ன் கிளாசெட், டாய்லெட் பாத்ரூமும் அட்டாச்சாகவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது செகண்ட் பெட்ரூம். இதுவும் ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட சூப்பராக இருக்குது. இது கோவூரில் கேட்டட் கம்யூனிட்டியில் two years old property, eight ninety square ஃபீட்டில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் build up கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு கேட் காமிச்சேன் இல்லையா, அது ரெண்டல் பர்பஸ்க்காகவும் கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்துக்கோங்க. ஆன் ரோட்ல, ஆன் ரோட் சைட்டை அப்பார்ட்மெண்ட் ரேட்டுக்கு தனி வீடு, அதுவும் வாஸ்துவோட. கீழே ஒரு வாடகை, மேலே ஒரு நம்ம இருக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி சைட் விசிட் பாருங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள், நைன்டி லேக்ஸ்லேருந்து.